இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகின்றன. முதல் போட்டியில் இந்திய அணி வென்ற நிலையில் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலியா ஆதிக்கம் செலுத்தியது. இரண்டாவது போட்டியின் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட் சதம் அடித்தார். அவர் 140 ரன்கள் எடுத்து முகமது சிராஜ் வந்து வீச்சில் அவுட் ஆனார். அவர் ஆட்டம் இழந்து வெளியேறி சென்றபோது முகமது சிராஜ் அவரை பார்த்து ஏதோ பேசினார். இது பற்றி டிராவிஸ் ஹெட் இரண்டாம் நாள் முடிவில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருந்தார். அப்போது முகமது சிராஜிடம் நன்றாக பந்து வீசினாய் என சொன்னதாகவும் அதற்கு முகமது சிராஜ் மிகவும் மோசமான வார்த்தைகளால் தன்னை தாக்கி பேசியதாகவும் கூறியிருந்தார். இந்த விவகாரம் கிரிக்கெட் உலகில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் முகமது சிராஜ் இது பற்றி ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சியில் ஹர்பஜன் சிங்கிடம் பேசினார். டிராவிஸ் ஹெட் உடன் நல்ல போட்டி இருந்தது. அவருக்கு பந்து வீசியதை நான் மிகவும் விரும்பினேன். அவர் மிக சிறப்பாக விளையாடி 140 ரன்கள் எடுத்தார். நான் வீசும் நல்ல பந்தில் ஒருவர் சிக்ஸ் அடித்தால் அது நமக்கு கடுப்பாக இருக்கும். நமது கிரிக்கெட் ஆர்வத்தை அது தூண்டிவிடும். நான் டிராவிஸ் ஹெட் விக்கெட்டை வீழ்த்தியவுடன் அதை கொண்டாடினேன். ஆனால் அவர் என்னை திட்டினார். நன்றாக பந்து வீசினாய் என என்னிடம் சொன்னதாக அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியிருந்தார். அது பொய். அவர் என்னிடம் என்ன சொன்னார் என்று நீங்கள் தொலைக்காட்சியில் பார்க்கலாம். நான் விக்கெட்டை கொண்டாடி கொண்டுதான் இருந்தேன். ஆனால் அவர்தான் என்னிடம் வந்து பேசினார். ஆனால் பத்திரிகையாளர் சந்திப்பில் நன்றாக வந்து வீசினாய் என் என்னிடம் சொன்னதாக பொய் கூறியிருக்கிறார். நீங்கள் அந்த சம்பவத்தின் வீடியோ காட்சிகளை பார்க்கலாம். நான் யாரிடமும் அவமரியாதையாக நடந்து கொள்ளவில்லை. நான் ஒவ்வொரு கிரிக்கெட் வீரரையும் மதிக்கிறேன். கிரிக்கெட் ஜென்டில்மேன் விளையாட்டு. ஆனால் அவர் நடந்து கொண்ட விதம் அப்படி இல்லை என்றார் முகமது சிராஜ். அப்போது அருகே இருந்த ஹர்பஜன் சிங், நீ செய்தது சரிதான். டிராவிஸ் ஹெட் நன்றாக பந்து வீசினாய் என சொல்லவில்லை. ஆஸ்திரேலியர்கள் எப்போதும் அதை சொல்ல மாட்டார்கள். அவர்களுடன் எனக்கு நிறைய பழைய சம்பவங்கள் உள்ளன என்றார். முகமது சிராஜின் இந்த பேச்சால் இந்த விவகாரம் மேலும் சூடுபிடித்துள்ளது. டிராவிஸ் ஹெட் அப்படி என்ன சொன்னார் என்பதே தற்போதைய கேள்வியாக உள்ளது.